காலை மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டியை சேர்ந்த டீ கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை.
மாடு களம் தரப்பட்டது.
அந்த காலை அடக்குவதற்கு அண்ணே இந்த முன்னாடி இருக்கிற ஆளுங்கிட்ட வந்துருங்க, எல்லாரும் இங்கிட்ட வந்துருங்க, இங்க வருங்க. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டியை சேர்ந்த நேதாஜி புகழ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக அரிட்டாப்பட்டி வடமஞ்சுவிரட்டு போல் காட்ராஜா தினேஷ் சார்பாக 501, பிஜேபி கிழக்கு மாவட்ட தலைவர் நரசிம்மன் சார் ராஜசிம்மன் சார்பாக 501.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மதுரை மாவட்டம் தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மணப்பட்டியை சேர்ந்த பன்னீர்ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டியை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை எப்படியும் முடித்து பரிசுத்தை வென்று என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டியை சேர்ந்த நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
வடமாடு நலச்சங்கத்துடைய மாநில செயலாளர் கவுல்பட்டி ருக்கு மோகன் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் ராசசிம்மன் அவர்கள் சார்பாக 1 2 501.
கிழக்கு மேலும் அரசன் பேக்கரி உரிமையாளர் முருகன் அழகப்பன், அரசன் ஹோட்டல் உரிமையாளர் முருகன் சார்பாக வெள்ளி நாணயம்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, நேதாஜி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பூமங்கலப்பட்டி சேர்ந்த டீ கடை ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலூர் ஒன்றியம் வஞ்சி நகர ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகார் மணப்பட்டியை சேர்ந்த பன்னீர்ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக மிக எழுச்சியோடு 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டியை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்து அதே மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டியை சேர்ந்த நேதாஜி புகழ் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்தில் பரிசுத்தை பெறுவதற்கு மேலூர் ஒன்றிய நாவினிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையிலே தெல்ல தெளிவான முறையிலே உள்நாடு வாழ் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்கு நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற PK media நிறுவனத்தார்களுக்கும் அசின் போட்டோகிராபி புகைப்பட கலைஞர்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பரிசுகளை வாரி வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்த அத்தனை கட்சி பிரமுகர்களுக்கும் கிராமத்தின் சார்பாகவும் மணப்பட்டியை சேர்ந்த பன்னீர்ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில தெல்ல தெளிவான முறையில் ஒளிபெருக்கினுடைய உரிமையாளர் சத்யா ஆடியோ நிறுவனத்தாருக்கும் சுற்று வட்டார ரசிக பெருமக்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு
இந்த கமிட்டி இத்தனை பேர் எதுக்கு நிக்கிறீங்க? மஞ்சள் நடத்த சொல்றீங்களா, நிப்பாட்ட சொல்றீங்களா? இங்க நாலு நின்றா கண்டிப்பா மஞ்சள் இப்படியே நிப்பாட்டிவிடுவேன், இப்படியே நிப்பாட்டிவிடுவேன். அடிதான் நானு. என்னை பத்தி நல்லா தெரியும். சொல்லி சொல்லி
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
பரிசு கொடுங்கப்பா. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள பூமங்கலப்பட்டியை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை எப்படியும் முடித்து பரிசுத்தை வென்று என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டியை சேர்ந்த நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற பூமங்கலப்பட்டியை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்று என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றிய நாவினிப்பட்டியை சேர்ந்த போச்சு. நாவினிப்பட்டியை சேர்ந்த நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்திரா பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள பூமங்கலப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலூர் ஒன்றிய வஞ்சி நகரம் ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் மணப்பட்டியை சேர்ந்த பன்னீர்ராஜா மாடுபிடி வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
மேலும் இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சிக்கு பிஜேபி கொட்டாம்பட்டி ஒன்றிய தலைவர் திரு பொட்டப்பட்டி கருப்பு அவர்கள் சார்பாக 5000 ரூபாய் வழங்கி சிறப்பு செய்துள்ளார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள நாவினிப்பட்டியை சேர்ந்த நேதாஜி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலூர் ஒன்றியம் வஞ்சி நகரம் ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் மணப்பட்டியை சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியம் பூமங்கலப்பட்டியை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வடமாநில சங்கத்துடைய மாநில செயலாளர் கவுல்பட்டி ரெக்கு மோகன் சார்பாக 501, அரிட்டாபட்டி வடமஞ்சுவிரட்டு புகழ் காட்ராஜ தினேஷ் சார்பாக 501, பிஜேபி கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் சார்பாக 501, அரசன் பேக்கரி உரிமையாளர் அழகப்பன், அரசன் ஹோட்டல் உரிமையாளர் முருகன் சார்பாக தம்பி ஜம்ப் பண்ணக்கூடாது, ஒரு வெள்ளி நாணயம்.
தம்பி சம்பனாதியா தம்பி சொல்றதை கேளுங்க தம்பி. பரிசு பெறுவதற்கு
ஜம்ப் பண்ணக்கூடாதுன்னா ஜம்ப் பண்ணக்கூடாது.
பரிசு பெறுவதற்கு
கீழ தேத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றிய. எப்ப சொல்றிய? எந்த டீம்ல? எப்ப சொல்றிய?
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொட்டாப்பாட்டி ஒன்றியம் பூமங்கலப்பட்டியை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வேண்டுவதரும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் நாவினிப்பட்டியை சேர்ந்த நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி இண்டிவிஜுவல் ஜம்ப் பண்ணாதீங்க.
மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
அரிட்டாப்பட்டி வடமாஞ்சிரோட்டு புகழ் காற்றாச்ச தினேஷ் சார்பாக 501, பிஜேபி கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் சார்பாக 501, வடமாநில சங்கத்துடைய மாநில செயலாளர் கவல்பட்டி ரெக்குமோகன் சார்பாக 501, கீழத்தேத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கரி அழகப்பன், அரசன் ஹோட்டல் முருகன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் விழாக்குள் வழங்கக்கூடிய பரிசு தொகை 5001 வெல்வதற்கு கொட்டாம்பட்டி ஒன்றியம் பூமங்கலப்பட்டை சேர்ந்த டி கே ராதாகிருஷ்ணன் அவர்களது காளையா, மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டி நேதாஜி நினைவாக புரட்சிப்படை நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேதாஜி புரட்சிப்படை நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இதற்கு அடுத்தபடியாக கீழையூரை சேர்ந்த சூர சுந்தரி ராம கருப்பர் அவரது காலை. அந்த காலை எடுப்பதற்கு மதுரை மாவட்டம் மேலவளவு கருப்பர் குழு வீரர். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கீழையூரை சேர்ந்த சூர சுந்தரி ராம கருப்பர் அவரது காலை. அந்த காலை எடுப்பதற்கு மதுரை மாவட்டம் மேலவளவை சேர்ந்த கருப்பர் குழு வீரர் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கொட்டாம்பட்டி ஒன்றியத்துக்கு பெருமை சேர்த்திடவா? மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற கொட்டாம்பட்டி ஒன்றியம் பூமங்கலப்பட்டை சேர்ந்த டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒரு அண்டா வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் ஜோதி அவர்கள். அட்டப்பாடியை சேர்ந்த அண்ணன் ஜோதி அவர்கள் சார்பாக அட்டப்படிக்கிறியா மணப்படிக்கிறியா ஏதாவது ஒன்று சொல்லுங்க. மணப்பட்டி வச்சிருந்தான சோதி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சில்வர் அண்டா சிறப்பிக்க உள்ளாரா.
இங்க ஒரு செல்போன் ஒன்று பறிக்கப்பட்டுள்ளது. அதை தவறவிட்டவர்கள் அதற்கான அடையாளத்தை குறிப்பிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றார். போன் ஒன்று இங்கு கிடைக்கப்பட்டுள்ளது. அதை தவறவிட்டவர்கள் அதற்கான அடையாளத்தை குறிப்பிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக கீழையூரை சேர்ந்த சூர சுந்தரி ராம கருப்பர் காலை உடனடியாக வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். சூர சுந்தரி ஏம கருப்பு காலை உடனடியாக வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் மேலவளவை சேர்ந்த கருப்பர்கள் வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுல போட்டு உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்க, கைதட்டுங்க. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள பூமங்கலப்பட்டி சேர்ந்த டீ கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றிய நாவினிப்பட்டியை சேர்ந்த நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். தம்பி தப்பாதி வாழை எப்படி வேணாலும் சுட்டி இழுத்துக்கிற தப்பாதியா. பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள பூமங்கலப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல போட்டி எங்க பாத்துருவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலூர் ஒன்றிய வஞ்சி நகரம் ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மணப்பட்டி பன்னீர்ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்துருவா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. எங்க பாத்துருவா? மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள பூமங்கல பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல போட்டு உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காளையா வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா?
நாவினிப்பட்டி நேதாஜி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சிப்படை நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்த மாட்ட கொண்டாங்க.
கீழே வளவு.